வணக்க மகளே, kodi pakkam now YouTube சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கின்றோம். இந்த வாரம் வந்து நம்ம divinesh வந்து ஒன்று நினைச்சே பாட்டு படிச்சே தங்கமே ஞான தங்கமே அப்படிங்கிற ஒரு சூப்பர் ஹிட் பாடலை பாடி எல்லாரையுமே வியப்பில் ஆழ்த்தினது மட்டுமல்லாமல் அனைத்து ரசிகர்களையும் ஆச்சரியப்பட வச்சுட்டாரு. ஏன்னா அந்த அளவுக்கு அவர் சூப்பராக பர்ஃபார்மன்ஸ் பண்ணியிருந்தார். இந்த வாரம் வந்து சரிகமபா லிட்டில் சாம்ப் சீசன் 4ல் வந்து திருமண சுற்றுக்கள், அதாவது திருமணத்திற்கு இசைக்கப்படும் பாடல்கள் மற்றும் திருமணத்தின் போது படிக்கப்படும் பாடல்கள் அடங்கிய ஒரு சுற்றா வந்து இந்த வார சுற்று வந்து அமைஞ்சிருந்துச்சு. இதுக்கு வந்து திருமண பாடல்கள் சுற்று அப்படிங்கிற ஒரு டைட்டிலையும் வச்சு இந்த வாரம் சரிகமபா லிட்டில் சாம்ப் சீசன் 4 வந்து கொண்டாடி இருந்தாங்க. இதில் வந்து எல்லாருமே பல வகையான பாடல்கள், அதாவது திருமணத்தின் போது ஒலிக்கப்படுகின்ற பாடல்களை வந்து பாடி அசந்திருந்த இந்த நேரத்தில் வந்து நம்ம divinesh குட்டி வந்து ஒன்று நினைச்சேன் பாட்டு படித்தேன் தங்கமே ஞான தங்கமே அப்படிங்கிற ஒரு மெகா ஹிட் பாடலை வந்து பாடி கலக்கிட்டாரு.